ஸுதர்சனர் பதில்களிலே சுதர்சனர் 1008இலே இது ஒரு கேள்வி. வைதிக மதம் பல தெய்வ கொள்கை உடையதா, ஒரு தெய்வ கொள்கை உடையதா? சுவாமியுடைய பதில், வேதத்தினுடைய பூர்வபாகம் முன்பகுதியான கர்மகாண்டத்திலே எத்தனையோ தேவதைகளை பற்றி சொல்லியிருந்தாலும், எத்தனையோ தேவதைகளை குறித்து சூக்தங்கள்லாம் இருந்தாலும், யஜுசம்ஹிதையிலே அக்னிரவமோ தேவதானாம் விஷ்ணு பரமஹா என்று ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கிறது. அக்னியானவன் தேவதைகளுக்குள்ளே மிக மிக தாழ்ந்தவன், விஷ்ணு பரமஹா, விஷ்ணுதான் மற்ற எல்லோரையும் விட மேம்பட்டவன் என்று சொல்லியிருக்கிறபடினாலே இது ஒரு தெய்வ கொள்கையுடையதுதான் என்று கொள்ள வேண்டும். ஞானபாகமான ஞானகாண்டமான உபனிஷத் பாகத்திலும் ச ஆத்மா அங்கான்யா தேவதா என்று எம்பெருமான் ஆத்மாவாக இருக்கிறான், மற்ற பேர் அவனுக்கு அங்கங்களாக, மற்ற தெய்வங்களெல்லாம் அவனுக்கு அங்கமாக உறுப்புகளாக இருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. யஸ்ய ஆத்மா ஷரீரம் யஸ்ய பிருத்திவி ஷரீரம் ஏஷ சர்வபூதா ஆந்தராத்மா அபஹதபாத்மா திவ்யோ தேவ கோ நாராயணஹ என்று எம்பெருமான் தான் அனைத்துக்கும் உயிராக இருக்கிறான். ஆத்மாவுக்குள்ளே இருப்பவன் அவன்தான், பிருத்திவிக்குள்ளே இருப்பவன் அவன்தான், சகல பதார்த்தங்களுக்குள்ளே இருப்பவன் அவன்தான். எத்தனையோ தெய்வங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட உபனிஷத் பாகத்திலேயும் கூட வேறு தேவதைகளை பற்றிய பிரஸ்தாபம் இருந்தாலும் கூட மேலாக பார்த்தால் பல தெய்வ கொள்கையுடையது வைதிக மதம் தோன்றினாலும் ஊன்றி பார்த்தால் ஒரு தெய்வ கொள்கையுடையதே வைதிக மதம் என்று சுவாமி தெளிவாக காட்டியருளில் உள்ளார்.